வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாகவும் வலுப்பெற்று வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் சென்னைக்கு அதிகபட்சம் ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவிலேயே கடந்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலால் சென்னைக்கு எந்த பாதிப்பும் கொடுக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் இந்த புயல் கரையை கடக்கும்போது தீவிர புயலாக கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் விசாகப்பட்டினத்துக்கு தெற்கு பகுதி கரையை கடக்கும். அதிகபட்சம் நூறு கிலோமீட்டர் காற்றின் வேகம் கொண்ட புயலாக கரை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி மாலைக்கு பிறகு கரையை கடக்கும். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முழுமையாக கரையை கடந்து வட மேற்காக பயணித்து மீண்டும் வடக்கு நோக்கி இமயமலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கரையை கடந்த பிறகு செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இமயமலையை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயலால் ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேலும் ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தெலுங்கானா, ஆந்திரா இந்த இரு மாநிலங்களுக்கும் பாதிக்கும் மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அரபிக்கடலிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட கிழக்காக பயணித்து குஜராத் கடற்கரையை நெருங்கும். இந்த குஜராத் கடற்கரையை நெருங்கினாலும் புயலாக வலுவருமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு இமயமலையிலிருந்து குளிர்காற்று அதிகப்படியான குளிர்காற்று கிடைத்து கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வு புயலாக வளரும் வலுவருமா அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து படிப்படியாக செயலிழக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு எந்த இடத்திலும் கரையை கடக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக செயலிழந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வை நிகழ்வு நிகழ்வு தமிழகத்துக்கு பெரிய மழை கொடுக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் சென்னைக்கு கனமழை மட்டுமே கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எந்த இடத்திலும் இந்த நிகழ்வு பாதிக்கும் மழை கொடுக்க வாய்ப்பு இல்லை. இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் மழை கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி இந்த இடங்களில் கனமழையாக கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, மேலும் மதுராந்தகம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களிலும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று தமிழகத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, மேலும் திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம். கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதியில் லேசான மழைப்பொழிவும், அதே வேளையில் வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர் வடக்கு பகுதி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை கரூர், நாமக்கல், திருச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும், பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரு திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழை ஓரிரு இடங்களில் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ள வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி பொறுத்தவரை சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு கனமழையாகும். அதேபோல கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியும் மத்திய மாவட்டங்கள் ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை இந்த இடங்களில் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் லேசான மிதமான மழையாக தென் மாவட்டங்களுக்கு அமைய இருக்கிறது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை முதல் டெல்டா மாவட்டங்கள் வரை லேசான மிதமான மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, மிதமான மழை என்றும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வால் பெரிய மழை சென்னைக்கோ டெல்டா மாவட்டங்களுக்கோ பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்கள் அங்கங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியை பொறுத்தவரை. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் மேலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளும் தமிழகத்தில் ஆங்கங்கே மழை கிடைத்தாலும் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியே வங்கக்கடலில் இருக்கும் புயல் ஆந்திராவில் கரை கடந்து வடமேற்காக பயணிக்கும் என்பதால் பெரிய அளவில் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றுலா மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்கும். அக்டோபர் முப்பதாம் தேதியும் ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் மழை கிடைக்கும். ஆனால் கணவாய் பகுதிகளுக்கு லேசான மழைப்பொழிவு மட்டுமே எப்போதாவது கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தென்மேற்கு காற்று தொடர்ந்து, அதாவது மேற்கு காற்று தொடர்ந்து கணவாய் பகுதியில் கிழக்கு நோக்கியே பயணிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும்.
நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் வளிமண்டல சுழற்சி நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது தென்மேற்கு வங்கக்கடலில். இதன் காரணமாக ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் நவம்பர் ஆறாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்கும். அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு வடக்கே முன்னேறாமல் தெற்கே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தெற்கே முன்னேறி வர வர வடகிழக்கு காற்றை முழுமையாக தமிழகத்தில் கொண்டு வரும். அந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் ஏழாம் தேதி முதல் தமிழகத்தில் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் ஏழை விட எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் படிப்படியாக மீண்டும் ஒரு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்று பகுதிக்கு பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை கணவாய் பகுதிகளுக்கு. அதே வேளையில் உள் மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கங்கே கனமழையாக ஒரு சில இடங்களில் தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் தமிழகத்தில் முப்பதாம் தேதி வரை அங்கங்கே மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வும் போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கிறது. இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றாலும் அது கரையை கடக்கும்போது தீவிர புயலாக கரையை கடக்க வாய்ப்புள்ளது. ஆனால் சென்னைக்கு சற்று தொலைவிலே ஒரு நானூறு கிலோமீட்டர் தொலைவிலே க கடந்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, கொடுக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து அதிகரித்து காணப்படும். அரபிக்கடலில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், வங்கக்கடலிலும் வரும் நாட்கள் ஒரு புயல் தீவிர புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீன்பிடிக்க கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் காற்றின் வேகமும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நிகழ்வு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கரையை கடக்க துவங்கும் புயல் கரை கடந்த பிறகு ஒரு தாழ்வு மண்டலமாக வடக்கு நோக்கி பயணித்தாலும் தொடர்ந்து காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் மூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.